இந்த திமுகவை நம்பாதீங்க.
அப்படியா? சரி வச்சிருப்பா.
வெற்றி நிச்சயம்.
நான் எங்கேயா நக்கல் பண்ணேன்?
தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும்.
நீயா போன் பண்ணி ஏதோ உளறிட்டு இருக்க.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும்.
முடியாது.
இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்தா.
அப்படி பண்ணாத தவறு.
நீ பேசு.
புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான். அது என்னுடைய கடமையும் கூட.
யோ, தைரியம் இருந்தா நேர்ல வாயா.
எஸ்ஐஆர் காப்பின்றது என்னன்னா ஷிஃப்டடு டெத் இதெல்லாம் வந்து இது பண்றாங்க, கலெக்ட் பண்றாங்க. அதை என்ன சொல்றாங்க, நம்ம ஷிஃப்டடு டெத்து.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
அத வந்து தலைவர் சொல்லுவாங்க, கேட்டு இதை கட் பண்ணி அடிச்சு விடுவாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எஸ்ஐஆர்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
படிடா, ஒழுங்கா படிடா.
இல்ல, அது அதனாலதான் அதுக்காக தான் ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு பேயில போவான்.
இந்த போராட்டத்தை என்ன நினைக்கிறேன்னா, முற்றிலுமே இது வந்து எங்களை வந்து குழப்பறதுக்காக, மக்களை குழப்பறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக காரங்களுக்கு வேற ஐடியா எதுவும் கிடைக்கல.
எஸ்ஐஆர் கொண்டு வந்தது திமுக கட்சி தானா? தேர்தல் ஆணையம் இல்லையா?
ஆமாண்ணே, என்னண்ணே
இதனால இதை வந்து குழப்பறதுக்காக ஒரு இது. நான் தமிழக அரசை பார்த்து கேக்குறதுன்னா, ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம்? நீங்களும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி நடத்தல, அப்பெல்லாம் ஏன் இல்ல, இப்ப மட்டும் எதுக்காக குடுக்குறீங்க?
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி tharkuri வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைவர் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
ஏன் தமிழக வெற்றி கழகம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த சட்டத்திட்டம் எல்லாம் வருமா? இதுக்கு முன்னாடி வராதா என்ன? இப்ப இங்க நடத்துற மாதிரி நீங்க உள்ள போய் எஸ்ஐஆர் போட்டு உள்ள நடத்துவீங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டு முறை இருக்குல்ல, அதை நடத்தணும் தானே? ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? உங்களால முடியுமா?
ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி மத்த மாநிலங்களையும் நடக்க தானே செய்யுது.
மத்த மாநிலம் நடக்குது சார், ஆனா தமிழ்நாட்டை நடக்கிற மாதிரி நடக்கலையே.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு ஹண்ட்ரட் பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் கமிஷன் அப்படி ஒரு போருக்கான ஒரு நாளை குறிக்கும்ல.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
அன்னைக்கு அந்த நாள்ல அந்த தேதியில ஒட்டுமொத்த மக்களும் தங்களோட ஒத்த விரல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் டிவிகே சின்னத்துக்காக.
பைத்தியக்காரச்சி போடி.
அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாருங்க.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க, அவங்களோட பேசுங்க, ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க, அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிங்க. அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிர்ந்து பாருங்க.
பெரிய ஔவையார் பேத்தி அறிவுரை சொல்ல வந்துட்டாங்க.
ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானை வாகை மலர் கொடி தானா பறக்கும், தானா பறக்கும்.
எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்? சரி, உன் சைட்லயும் ஒரு நியாயம் இருக்கு.
போறியா? செத்துருவ. கரூர்ல நடந்ததல்ல, செத்துருவ. உன் காசு, உனக்கு காசு தருவாங்க. நான் காசுக்காக போல, என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு.
தலைவா, நம்ம கட்சிக்காக நான் உயிர் கொடுக்கவே தயாரா இருக்கேன் தெரியுமா?
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன்.
இப்ப பாத்தீங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கும் போது அந்த பாச உணர்வு அதுதாங்க. அது மட்டும்தான், அது இருந்துட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
மிருகமா பிறக்க வேண்டியவமா தப்பி தவறி மனுஷனா பிறந்துட்டான்.
சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது, இங்க வந்து நான் செத்தனா தெரியும் என் தலைவனுக்காக.
போ, செத்து போ, நான் தடுக்க முடியுமா?
உயிரை கொடுக்க கூட தயாரு, நான் செத்தா செத்துட்டு போறேன்.
சாவு சாவும்ல.
எல்லாம் போன் பண்ணாங்க, வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன்.
இந்த மாதிரி மன நோயாளிகளை யார் உருவாக்கி வச்சிருக்காருன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான் உருவாக்கி வச்சிருக்காரு. சரி,
ஐயோ, நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல இவ்வளோ கிட்டத்துல தலைவனை பார்ப்பேன், அவர் குரலை கேட்பேன்னு. கண்டிப்பா அவர் தான் சிஎம்.
மக்கள் இன்னைக்கு ஒட்டு மொத்தமும் தெளிவா இருக்கு. ஒட்டுமொத்த இளைய சமூகம் இன்னைக்கு அவர் பின்னாடி நின்னுகிட்டு இருக்கு.
இப்ப என்கிட்ட சில பேர் கேட்கறாங்க, விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமான்னு. நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கு எல்லாம் கேள்வியே தப்பு. அவர் வரக்கூடிய கூட்டத்துல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு?
ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன் நண்பா.
நானும் வாங்கிட்டேன் நண்பா. நானும் வாங்கிட்டேன்.
ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன் நண்பா.
எந்த பயனும் இல்ல.
எங்க சிஎம் வராரு, வந்துட்டாரு.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சி தளபதிதான், புரட்சி தளபதிதான்.
சாரி இவரான பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப
குழந்தைங்க பாக்குறதுக்கு ஆள் இல்ல வீட்டுல, அப்புறம் எடுத்துட்டு வந்து தானே ஆகணும் குழந்தைங்க.
வீட்டுல லைவ்ல பாருங்க, டிவில பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்கல்ல,
அது எப்படி அண்ணனை வந்து லைவ்ல டிவிலையும் பார்க்க முடியும்?
அக்கா, குழந்தைய பாத்துக்க ஆள் இல்லைன்னா வீட்டுல உட்காந்து பாத்துக்கோங்க. நீங்க விஜய பார்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது, குழந்தைய பார்க்கணுன்றது தான் அவசியம். இது என்ன ஒரு பதில்? இந்த கூட்டம் வந்து குழந்தை இருக்குதே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம்னு நினைக்கிற கூட்டமா? கரூர் கூட்டத்துக்கு குழந்தைங்களை கூட்டு போய் என்ன ஆச்சுன்றதை பார்த்துருக்கீங்கல்ல, அப்படி பார்த்து கூட உங்களுக்கு புத்தி வராது. ஏன் இவ்வளவு தற்கொலையா இவ்வளவு முட்டாள்தனமா இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் விஜய் மாதிரியான ஆளுங்க வந்து ஆடுறாங்க. தயவு செஞ்சு கூட்டத்துக்கு குழந்தைங்களை கூட்டு வராதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு மோசமான முன்னுதாரணம்.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
எப்பயுமே ரெண்டே டாபிக் தான், ஒன்று டிஎம்கே, ஒன்று டிவிகே.
யாரும் பண்ணாததை அவர் பண்ணுவாரு, நம்பிக்கை இருக்கு.
அதான் யாரும் பண்ணாதான் எதை பண்ணுவாரு?
நல்லது பண்ணுவாரு.
என்ன நல்லதுக்கா ஏதாவது சொல்லு.
எல்லாத்தையுமே மாத்துவாரு, நம்பிக்கை இருக்கு. சொன்னா புரியாது.
கடைசி வரைக்கும் எதனே சொல்ல மாட்டீங்களோ.
ஒரு சில தற்கொலைங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு கேட்டா அதுக்கப்புறம் என்ன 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 என்னன்னு கேக்குறாங்களே, அதுக்கப்புறம் என்னன்னு தெரியுங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமங்கிறதாங்க அந்த லைனு. அது கூட தெரியாதா உங்களுக்கு? பிறப்புக்கும்
எத்தனை தொகுதி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
தல ஜெயிச்சிருவாரு தல, நம்மளுக்கு தெரிஞ்சா ஜெயிச்சிருவாரு.
இல்ல, இப்ப ஆட்சி அமைக்கனா ஒரு குறிப்பிட்ட தொகுதி ஜெயிக்கணும்ல
தல. இவரு ஜெயிச்சிருவாரு தல, ரசிகர் இருக்கிறாரு.
கேக்குறேன் உங்கள்ட்ட.
முப்பது தொகுதியில ஜெயிச்சிருவாரு, முப்பது தொகுதியில ஜெயிச்சு.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இப்போ உங்களுக்கு என்ன கொள்கை பிடிச்சிச்சுன்னு கட்சியில சேர்ந்தீங்க?
நம்ம விஜய் ரசிகர் தல, அதனால உள்ள கட்சிக்கு வந்தாச்சு தல. அதான் விஷயம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இப்ப ஐந்து கொள்கை தலைவர்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்கல்ல, அதுல உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
நம்மளுக்கு விஜய் தான் தல, நம்மளுக்கு விஜய் தான்.
எங்கால வந்தாருன்னா நல்லது பண்ணுவார். என்ன பண்ணுவார்?
அண்ணா அவர் எல்லாரும் பண்ணுவாருங்க. அண்ணா அவர் எல்லாரும் பண்ணுவாருங்க.
எல்லாம் பண்ணுவோம் boss. Hair cut, facial, dye, manicure, pedicure எல்லாம் பண்ணுவோம் பாஸ்.
இப்ப ஐந்து கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்களா, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அதுல?
அண்ணா அது கேட்டால் எப்படி சொல்கிறேன்னா, நான் உடனே சொல்லிட்டுங்களா? இப்போ ஜாயிண்ட் பண்ணிக்கிறேன்ல.
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன் ஓகே.
கொள்கை தலைவர்.
அண்ணா கொள்கை தலைவர்லாம் எப்படின்னா சொல்கிறது, ஓப்பனாக சொல்ல முடியாதுல்ல.
அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா, அது நம்ம தெரியும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம்டா நம்ம.
எத்தனை தொகுதி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் ஆட்சி தானே.
ஆட்சி தான், ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு தொகுதி வேணும்ல.
அவ அவர் பார்த்து பண்ணுறோம். அவர் பார்த்து என்ன பண்ணுறாரோ, யாராவது என்ன போஸ்டிங் கொடுக்குறாங்களோ கொடுப்பாரு.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
போஸ்டிங் கொடுப்பாங்கன்னா இப்போ ஓட்டு போடுவாங்களா மக்கள், ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்ல. அது தொகுதி நம்பர் இருக்குல்ல, எத்தனை நம்பர் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு நாலு தொகுதி ஜெயிப்பேன்னு வச்சுங்க.
நாலு தொகுதி.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
இல்லை என்னென்ன கொள்கை ஃபுல்லாக கேட்குறீங்களா? கொள்கைன்னா இப்போ சொல்கிறாருல பார்த்தீங்களா இல்லையா, அது எல்லாமே எனக்கு எல்லாம் ஓகே.
இப்போ ஐந்து கொள்கை தலைவர்களோட பெயர் மட்டும் சொல்லலாமா?
பெரியார், அம்பேத்கர், காமராஜர், ஜான்சி ராணி, ஜான்சி.
ஐயோ ஐயோ, அட tharkuri நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
எனக்கு உண்மையாலுமே எங்க வீட்டுக்காரர் எல்லாம் செய்யற கொடுமை விஜய் கண்டிப்பா தட்டி கேட்கணும்னு ஆசை.
ஐயோ சாமி, வேற
எங்களை மாதிரி இருக்கிற எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் விஜய் என்னதான் பாதுகாப்பு.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் நான்.
அதனால அவர் சொல்றதுதான் மின்முறை.
என்னமா புரியும்?
கண்டிப்பா அவரோட இது சப்போர்ட் வேணும்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி tharkuri வந்து படிக்காம ஏன் உசுரவாங்க?
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல, ஏன் இந்திய அரசியல் வரலாற்றுல, அட உலக அரசியல் வரலாற்றிலேயே தன்னுடைய கட்சி தொண்டர்கள் நம்மள நெருங்க கூடாது அப்படின்றதால முழு கம்பி போட்டு தடுக்கிற அளவுக்கு ஒரு கேவலமான அரசியல்வாதியையும் அந்த கட்சி தொண்டர்களையும் இப்பதான் பாக்குறோம்.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
எல்லா கட்சியிலையும் பிரச்சார கூட்டம் இல்ல பொதுக்குழு கூட்டம் என்ன பண்ணாங்க? ஒண்ணு பந்தல் போடுவாங்க, இல்ல சாப்பாடு போடுவாங்க. டிவி வச்சு என்ன நம்ம போடுவாங்க? மரத்தை வெட்டி போடுவாங்க. அப்படி இல்லையா டிரான்ஸ்ஃபார்ம் சுத்தி வேலி போடுவாங்க. அதுவும் இல்லையா கக்கூசு சுத்தி காங்கிரீட் போடுவாங்க.
யாரா இவங்க, எங்கிருந்தா வந்துக்கிறாங்க?
என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு? டேய் என்னடா இதெல்லாம்?
முடியல தலைவரே, முடியல.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இந்த மாதிரி எப்பயுமே நடந்ததில்லை, இனிமேல் நடக்காது.
அதான் வர்கீஸ்.
பாவம் அனிலுங்க, நாளைக்கு எது மேல தாவுமோ?
நம்ம ஃப்ராங்காக சொல்ல விரும்பலை, சரிங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எவ்வளோ அமுத்துறாங்கங்கிறது ஃப்ராங்காகவே எனக்கே தெரியுது. ஒரு பொதுமக்களான எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீ எவ்வளோ அமுத்தங்கிறது நல்லாவே தெரியுது.
புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்க பேசுற ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட். மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயும் சத்துணவு திட்டத்திலயும் நீங்க படிச்சிருக்கீங்களா? பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா? அந்த பஸ் தள்ளி நிக்கல ஓடி போய் படியில தொங்கி படிச்சிருக்கிறீங்களா? இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா? அரசாங்கம் கொடுத்த யூனிஃபார்மை யூஸ் பண்ணிருக்கீங்களா பண்ணிருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும் நான் கேட்கறேன். இதை வேடிக்கை பார்த்து நீங்க பேசாதீங்க.
என்ன பிரச்சனையே நீதானடா.
வச்சிருக்க
என்ன ராஸ்கல், நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன். இந்த பாரு, என்ன ரவுடி தரமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா? சண்டைக்கு வர மாதிரி.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலில் விஜய் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கல. அவர் மிதிவண்டி ஓட்டிட்டு போய் திமுக ஆதரவு தெரிவிச்சார். மறுக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
திமுக ஆதரவு தெரிவிச்சாருன்னு யார் சொன்னாங்க?
ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு.
தலைவர் சொன்னாரா?
ஆதவ் அர்ஜுனா யாருங்க?
ஏங்க அவர் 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 பொத்தம் சொல்லியிருப்பாருங்க. அந்த கருத்தெல்லாம் உண்மையான கருத்து கிடையாது.
பொதுக்குழுல சொன்னாருங்க.
அவர் ஏதாவது தவறுதலா சொல்லியிருப்பாருங்க.
தவறுதலா சொல்லிட்டாரு.
ஒருத்தர் பதினஞ்சு வருஷமா ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிக்காம இருக்காரு.
அந்த ஃபெயிலியரோட பேரு
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
எனக்கு எதிரி எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்த்து சண்டை செய்கிற பரம்பரை வீரர்கள். நீ பூச்சாண்டியா?
சுத்தி கருவக்காடு. உன்னைய கழுத்தெடுத்து போட்டா கூட ஒரு டெட் பாடியை கண்டுபிடிக்க ரெண்டு நாள்.
தமிழ் மக்கள் அனைவரும் மறக்காமல் பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனிமே அவனுக்கு செலவு பண்றதுக்கு காசு தான் பத்தாது.
நாங்க தர்றோம்.
அது அப்படி அப்படி போடுறாச்சா? அப்படி போடுங்கப்பா. அந்த பவானி பல பஞ்சு பஞ்சாக்கி சோழிய முடிச்சு விடுறேன்.
இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனேயே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
வேதனை, வேதனை. ஆமா ஆமா ஆமா, வேதனை தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ என்ன வேதனை பட போற பாரு.
அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வளர்க்க நாம் பாடுபடுகிறோம்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தூக்க வர மாட்டேங்குது. டிவிக்கே டிவிக்கே தளபதி தளபதி தூக்க வர மாட்டேங்குது. தளபதி தளபதி டிவிக்கே டிவிக்கே தூக்க வர மாட்டேங்குது.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய்,
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை?
அதே போல ரொம்ப தெளிவா தன்னுடைய கொள்கையை முன் வச்சார்.
செக்குலரிசம், சோசியல் ஜஸ்டிஸ், இதுதான் என்னுடைய ஐடியாலஜி. சமூக நீதி, ஜனநாயக அரசியல், இதுதான் என்னுடைய ஐடியாலஜி. பெரியாரை ஏன் நான் வந்து கையில் எடுத்துக்கிறேன், ஏன் வேலுநாச்சியார் கையில் எடுத்துக்கிறேன், ஏன் அஞ்சலியமான கையில் எடுத்துக்கிறேன், ஏன் கர்மவீர காமராஜர் கையில் எடுத்துக்கிறேன், ஏன் அண்ணல் அம்பேத்கர் கையில் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத மிக தெளிவாக உடைச்சு பேசுறாரு. சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் தான் ஒட்டுமொத்தமான எல்லா கட்சியோட கொள்கையா இருக்கு. ஆனா கொள்கையை உள்ள வச்சுக்கிட்டு வெளியே நடக்கிறது ஒண்ணா இருக்கு. நம்ம அப்படி கிடையாது, நம்ம வெளிப்படையா பிராங்க உடைச்சு பேசிடுவோம்.
இப்ப எனக்கு ரெண்டு பேர் வச்சிருக்கான். சாமி கும்பிடுறதுனால என்ன சங்கின்ட்டான்.
சங்கி சங்கிங்க
சங்கியா? சங்கி நான் சங்கியா?
நீ சங்கி தான்டா.
இதை நீ நூறு முறை சொன்னாலும் நான் இந்திய கலாச்சாரப்படி நீ சங்கி என்று சொல்வதில் நான் மாறுதட்டிக் கொள்கிறேன். நான் சங்கி. சந்தோஷம்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
உங்க ஊர்ல நான் இணைஞ்சு பயணிக்கிறப்ப என்ன திட்டுறதுக்கு வார்த்தைகளை தேடுறான், சாதி வெறியங்கிறான். சந்தோஷம்.
என்ன ஒரு சாதி வெறியன்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்பிடுறேன். ஆமா, நான் சாதி வெறியன் தான் சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. இது அடிக்க நீ வரியா?
இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா தம்பி விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போறார்.
சார் என்ன சொல்ல வரீங்க?
கையை அப்படி சொடக்கு போட்டு திரு மோடிஜி கையை சொடக்கு போட்டு ஒத்த விரல் நீட்டார்ல.
ஆமாண்டா மயிராண்டி, நான் அப்படிதான்டா. என்னடா பண்ணு?
ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்முன்னு உட்கார்ந்திருந்தீங்க தம்பி.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானையா?
இந்த நாயி குப்பத்துல பிஞ்சு போன ஆப்பம் வித்துக்கிட்டு இருக்கு. இது ஈரான் ஈராக்கு சதாம் ஹுசேன் ரேஞ்சுக்கெல்லாம் பேசுது.
மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற, இதுதான் அரசியல் நாகரிகமா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா.
நீ என்னடா சொல்றது சொல்ற புண்டை, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
நாங்க ஒன்னும்
ஏற்கனவே பதினஞ்சு லட்சம் தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க.
யார் சொன்னது பதினஞ்சு லட்சம் கொடுங்க?
ஏன் பிரதமர் மோடி தான் சொன்னார்.
எனக்கு ஆதாரம் கொடுங்க.
பதில் கேட்கிறாயா? அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு.
எந்த கூட்டத்துல சொன்னார்?
பிரச்சார கூட்டத்துல சொன்னார்.
என்னன்னு சொன்னார்?
பதினஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னார்.
இல்ல, என்ன என்ன எப்படி சொன்னார் சொல்லுங்க.
எப்படி சொன்னார்?
பதினஞ்சு லட்சம் தரேன்னு எப்படி சொன்னார்?
கருப்பு பணத்தை மீட்டெடுத்து பதினஞ்சு லட்சம் எல்லாருடைய அக்கௌண்ட்ல போடுவேன் சொன்னாரு.
அப்படி சொன்னாரா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
மத்திய இணையமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சொல்றாரு, மோடி பதினஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னது உண்மைதான்.
சொன்னது யாருங்க?
நான் பேர் சொல்றேன். நான் சொல்றேன் உங்களுக்கு.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக.
ராம்தாஸ் அத்வாலா மத்திய பாஜக அரசின் சமூக நலத்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடியவர். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி சொன்னாரு, அந்த பணத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றாரு, நாங்க வந்து இந்த பதினஞ்சு லட்சத்தை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்போம்.
ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் முதல்ல பிஜேபி காரர் கிடையாது,
இந்திய குடியரசு கட்சி.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
ஒண்ணு. ரெண்டாவது, அவர் சொல்லி இருந்தாலும் அவர் அப்படி சொல்லலைங்க.
ராமதாஸ் அதுவால சொல்லியா?
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
என்ன அப்புறம்
மோடி சொன்னாரு, மக்களை ஏமாத்தினாரு.
நீங்க
மோடி வந்து வார்த்தை ஜாலத்துல தப்பிச்சிட்டாரு.
நீங்க நரேந்திர மோடி
ரொம்ப தந்திரமா பயன்படுத்தினார் வார்த்தை.
நீங்க நரேந்திர
முடியல முடியல.
அதே மாதிரிதான் மோடியும் பண்ணாரு. பிரச்சாரத்தை சொன்னாரு, கருப்பு பணத்தை மீட்டெடுப்பேன், மீட்டெடுத்து உங்க அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கு, நான் போடுவேன் அப்படின்னாரு.
ஆமா.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
அதை எப்படி நீங்க மக்களுக்கு எப்படி புரிய வைப்பீங்க எவ்வளவு கருப்பு பணம் இருக்குதுன்னு?
மக்களுக்கு புரிய வச்சீங்களா? சரி, கருப்பு பணத்தை மீட்டுட்டீங்களா?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
கண்டிப்பா.
எங்க
கருப்பு பணத்தை எப்படி மீட்டணும் உங்களுக்கு சொல்லணுமா?
ஆமா, கண்டிப்பா.
நல்லா நல்லா கொஞ்சம் அமைதியா பொறுமையா டென்ஷனாவா இருக்குது.
அறிவு கொழுந்து காக்குங்க.
இன்னைக்கு டிமானிட்டைசேஷன் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, மறக்க முடியுமா?
போடா, பேசும்போது அதெல்லாம் படுத்துறது.
ஆ, உங்களால மறக்க முடியாது.
எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் நடுத்தருவில் நின்றாங்க?
இல்ல இல்ல.
மோடியின் இந்த நடவடிக்கையால் ஐம்பத்தி ஐந்து பொதுமக்கள் மரணமடைந்துள்ளனர்.
வேற எங்கடா வரணும்? வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா. இதாப்பா எட்டு.